ஜூலை பதினேழு ஆடி இரண்டு மழை நீ கருணாகரன் மழை நீர் போன்று உன் கருணை எல்லார்க்கும் சொந்தம் வானத்தினின்று தூயதாக மழை நீர் கீழே இறங்குகிறது பூமியில் உள்ள இடத்தின் குணதோஷம் பாராது அது எங்கும் சமமாக வீழ்கிறது அதன் பாங்குக்கு ஏற்ப ஒவ்வொரு இடமும் மழை நீரை பயன்படுத்துகிறது அதை பயன்படுத்தாது விட்டுவிடுகிற இடமும் உண்டு ஈஸ்வர கிருபை எல்லாருக்கும் சொந்தம் அதை நன்கு பயன்படுத்த தெரிந்து கொள்ள வேண்டும் வானமாய் நின்று இன்ப மழையாய் இறங்கி என்னை வாழ்விப்பது உன் பரங்கான் தாயுமானவர்